அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் மட்டுமில்லாமல் தமிழ் வருடத்தினுடைய புத்தாண்டான இந்த காலகட்டங்களில் தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் 8 கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வண வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதத்துல தனுசு ராசி சேர்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு சுக்கிரன், செவ்வாய், சனி மற்றும் புதன் ஆகிய 4 கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. சித்திரை 17ஆம் தேதி வரை குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. ஆனால் 18ஆம் தேதியிலிருந்து அனுகூலமற்ற நிலைக்கு குரு பகவான் மாறிவிடுகிறாருங்க. சூரியன், ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்களால் இந்த மாதத்துல நன்மைகள் அதிக அளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவுதாங்க. நன்மை செய்யும் கிரகங்களே அதிக சுபபலம் பெற்றுள்ளதால பண வசதி ஓரளவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குது. குறிப்பா எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் ராகு சஞ்சரிப்பதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. குழந்தைகளுடைய கல்வி மற்றும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் கேது நிலை கொண்டுள்ளதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. எத்தகைய நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துக்கோங்க. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல மிக முக்கிய திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. ராகுவினுடைய நிலையினால பொறுப்புகளும் வேலை சுமையும் உங்களுடைய பொறுப்புகளுக்கு சோதனையாக அமையுங்க. அலுவலக கடமைகள் காரணமாக வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருந்துச்சு அப்படின்னா பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. செவ்வாய் சனி இணைந்திருப்பதால சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளை ஆராய்ந்து பார்த்தால் இது துல்லியமாக தெரிய வருங்க. அதே போல அந்நிய நாடுகளில் வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்துல நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அப்படி முயற்சிக்கும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருக்குதுங்க. உற்பத்தியை அளவோடு அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. சிறு அளவில் முதலீடு செய்து தொழிலை விருத்தி செய்து கொள்ளலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு காட்டுதுங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கும் கூட நல்ல ஒரு லாபத்தை பெற்று தருகிறாருங்க. சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவருமே கூடுமான வரையில் கடன் வாங்காமல் செய்வது நல்லது. இந்த மாதம் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக பிற மாநிலங்களுக்கு சென்று வர வேண்டிய அவசியமும் உருவாகுங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள இதர கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. தேர்வில் தெளிவாக பதில் எழுதும் திறமை அதிகரிக்க இருக்குது. நினைவாற்றல் தக்க தருணங்கள்ல கை கொடுக்குங்க. நேர்முக தேர்வுகள்ல உடனுக்குடன் மிகச் சரியான பதிலளிக்க சாதுரியத்தை புதன் உங்களுக்கு தந்தருள இருக்கிறாருங்க. பல்கலைக்கழக உச்சநிலை முனைவர் பட்டம் பெற்று தருங்க. அந்த அளவிற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு உச்சபலம் பெற்றுள்ளதால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்காக சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.